நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம். நிச்சயம் அடுத்த ஆட்சி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கறத மீண்டும் ஒரு முறை அமித்ஷா வலியுறுத்துகிறார்.
வணக்கம்.
திரு இபிஎஸ் பெயரை தவிர்த்திருக்கிறார். முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பார்க்கிறீங்க?
முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்கு கிடைக்கும் என்பது அவரது நம்பிக்கை. ஆனால் கூட்டணி ஆட்சி என்று சொல்வது தவறான சமிக்ஞை. இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை அவர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் முதலமைச்சர் மேடையிலே பேசி, அமித்ஷா மேடையிலே பேசி, ஆனால் அதற்கு பிறகு அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்லும் போது பாரதிய ஜனதாவை சேர்ந்த அமைச்சர்கள் அந்த ஆட்சியிலே பங்கு பெறுவார்கள் என்பதைத்தான் சூசகமாக உணர்த்துகிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், ஆனால் அது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி, அப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதை ஆரம்பத்திலேயே எடப்பாடி அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே அந்த கூட்டணி ஏற்பாட்டுக்கு அமைச்சரவையிலே பங்கு கொடுப்பதற்கு சம்மதிக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இருக்கிற விஷயம். அண்ணா அவர்கள் அவ்வளவு பெரிய கூட்டணி அமைக்கும் போது வெற்றி திமுகவுக்கு தனிப்பெரும் மெஜாரிட்டியாக அமையும் போது ராஜ கட்சியின் சார்பாக அமைச்சர்கள் வேண்டும் என்று கேட்டார்கள் மூதறிஞர் ராஜாஜி. ஆனால் அண்ணா ஏற்றுக்கொள்ளவில்லை. சபாநாயகர் பதவி மட்டும் சி ப ஆதித்தனார் அவர்களுக்கு தரப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் சுதந்திரா கட்சியின் சார்பாக சபாநாயகர் பதவியாவது வேண்டும் என்று ராஜாஜி அவர்கள் கேட்டு பார்த்தார்கள். அதெல்லாம் நிராகரிக்கப்பட்ட விஷயம். காரணம், எப்போதுமே வந்து இரண்டு பெரும் திராவிட கட்சிகளும் கூட்டணி சார்பாக அமைச்சர்கள் பங்கு பெறுவதற்கு அனுமதிப்பதில்லை. அதிகபட்சம் விட்டுக் கொடுத்தது என்பது எனக்கு தெரிந்து மேலவைத் தலைவர் பதவி ஒன்று, சபாநாயகர் பதவி இரண்டு. இதை தாண்டி வேற வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா அதிமுக இந்த ஏற்பாட்டுக்கு ஒருபோதும் சம்மதிக்காது. எனவே கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று மீண்டும் மீண்டும் கூறுவதன் மூலமாக பாரதிய ஜனதா அமைச்சர்கள் பங்கு பெறுவார்கள் என்று கூறுவதன் சதவீத ஓட்டு வங்கி கிடைக்காது என்றுதான் நான் நினைக்கிறேன். காரணம், அந்த ஓட்டு வங்கியே பலவீனப்பட்டு போய்விடும். அமித்ஷா அவர்கள் இங்க இருக்கிற நிலைமையை கொஞ்சம் உணர்ந்து பேச வேண்டும். இது வந்து பீகார் மாதிரியான மாநிலம் அல்ல, பிற மாநிலங்கள் மாதிரி கிடையாது. தமிழ்நாடு ரொம்ப அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தின் அரசியலுக்கு ஏற்ப அவர் கூட்டணி கணக்குகளை போட்டால், ஓட்டு ஓட்டு சதவீத கணக்குகளை போட்டால் அது உயர்வாக இருக்கும். கலைஞர் அந்த காலத்துல சொல்லுவார், வென்றவன் சொன்னால் சீட்டு கணக்கு, தோற்கிறவன் சொன்னால் சதவீத கணக்கு என்று. அப்படித்தான் நானும் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி திரு ஷியாம், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.